இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பதினாறு வருடங்களாக உணவும் நீரும் உட்கொள்ளாத பெண்மணி. எத்தியோப்பியால முழுவாக் அம்பா அப்படின்ற ஒரு பெண்மணி பதினாறு வருடங்களாக உணவும் நீரும் உட்கொள்ளல அப்படின்ற ஒரு செய்தி நம்மளுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. யூடியூபரான ட்ரூ ரெஸ்கி அப்படின்றவர் எத்தியோப்பியாவுக்கு போன போது அங்க இருந்த மக்கள் முழுவாக்க பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க பதினாறு வருடங்களா உணவும் நீரும் அருந்தல அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதுமே அந்த யூடியூபர் அவங்கள நேரில் போய் பார்த்து இன்டர்வியூ எடுத்து அதை நெட்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இது குறித்து முழுவாக் அம்பாவ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு சாப்பிடணும் அப்படின்னே தோணலை, நானும் என் பொண்ணும் தனியாக தான் வாழ்ந்துட்டு வரோம், நான் அவங்களுக்கு மட்டும்தான் குக் பண்ணுவேன், எனக்கு நான் பதினாறு வருஷமா குக் பண்ணதே கிடையாது, சாப்பாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டே எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. முழுவாக்கோட பத்து வயசுக்கு முன்னாடி இவங்க உணவையும் தண்ணீரையும் எடுத்திருக்காங்க. பத்து வயசுக்கு அப்புறம் இவங்களுக்கு பசிக்கவே இல்லையா, தண்ணியும் தாக அடிக்கலையா. அதனால பசிக்காம நம்ம எதுக்கு சாப்பிடணும், தாகம் எடுக்காம நம்ம எதுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பத்துல இருந்து பதினாறு வருஷம் வரைக்கும் எந்த ஃபுட்டுமே எடுக்காம தண்ணியும் குடிக்காம வாழ்ந்துட்டு வராங்களாம். அடிஸ் அபாபா நகரத்தை சேர்ந்த டாக்டர்ஸ் இவங்கள டெஸ்ட் பண்ணிட்டு இவங்க பயங்கர ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க குடல்ல சாப்பாடும் தண்ணீரும் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதனால இவங்க மலம் கழிக்கணும்னு அவசியம் இல்லை, யூரின் போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. முழுவாக்கு அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது பதினாறு வருஷமா இவங்க ஃபுட்டும் தண்ணீரும் எடுத்துக்கல அப்படின்னா அந்த குழந்தை எப்படி ஹெல்த்தியா பிறந்திருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் நம்மளுக்கு வந்திருக்கும். கர்ப்ப காலத்துல இந்த பெண்மணிக்கு குளுக்கோஸ் மட்டும் கொடுத்திருக்காங்க. அதுவும் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். ஆனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு மில்க் செக்ரீட் ஆகவே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. துபாய் கத்தார்ல இருக்க டாக்டர்ஸும் இவங்கள டெஸ்ட் பண்ணிட்டு இவங்க மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்பவே உறுதியா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. நான் இப்படி பதினாறு வருஷமா சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி குடிக்காம இருக்கிறது கடவுள் எனக்கு கொடுத்த வரம் அப்படின்னும், என்னை யாருன்னா சந்தேகப்பட்டாங்க அப்படின்னா, அதாவது நான் வந்து எங்களெல்லாம் ஏமாத்துறேன் அப்படின்னு யாருக்காவது டவுட் வந்துச்சு அப்படின்னா என் கூடவே என் வீட்லயே வந்து ஸ்டே பண்ணி என்னை மானிட்டர் பண்ணி பாருங்க அப்படின்னு முழுவா சொல்றாங்க. ஒரு நாள் சாப்பிடல தண்ணி குடிக்கல அப்படின்னாலே நமக்கு வேற மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஆனா இவங்க பதினாறு வருஷமா ஃபுட்டையும் வாட்டரையும் எடுத்துக்காம இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா தான் இன்னமும் பார்க்கப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.